ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, புதிய உறவாக உன் வாழ்க்கையில் துணை வரப்போகிறார். ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். யாரென்று தெரிந்தால் இந்த முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, இன்னும் எத்தனை கஷ்டங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில் வரப்போகிறது என்று நீ கேட்கிறாய். வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் வந்து போகத்தான் செய்யும். ஆனால் முருகா, எனக்கு வாழ்க்கையே கஷ்டமாக இருக்கிறதே என்று நீ என்னிடத்தில் கேட்கிறாய். கவலைப்படாதே. அந்த கஷ்டத்தை எல்லாம் மறப்பதற்கு மாற்றுவதற்காகத்தான் புதிய உறவாக உன் வாழ்க்கையில் ஒரு துணையை அனுப்பி வைத்திருக்கிறேன். அந்த துணை உனக்கு யாரென்று தெரிந்தால் சந்தோஷப்படுவாய். பிறகு இந்த முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு, முருகா முருகா என்று. பிரிந்த உறவுதான், நீ தேடிக்கொண்டிருந்த உறவுதான் அது. நல்ல துணையை அனுப்பியிருக்கிறேன். நிச்சயமாக நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. பிறகு நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தும் நிச்சயமாக அதில் நீ விடுபடுவாய். நல்லதொரு மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது. இனி வரும் காலங்களில் அந்த துணை உன்னோடு சேர்ந்து உன்னை பெருமைப்படுத்தும். நீ விரும்பிய வாழ்க்கையை அது வாழ வைக்கும். உன்னை தேடி பல புதிய வசதிகளும் வாய்ப்புகளும் வரும் என் செல்லமே. உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் சொல்லிவிட்டேன். அதற்காகத்தான் அந்த துணை உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்யும். அந்த துணை நிச்சயமாக உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரமும் தான் அது. கவலைப்படாதே. ஏனென்றால் அனைத்தும் அறிந்தவன் நான். மற்றவர்கள் மத்தியில் நீயும் சிறந்து வாழப்போகிறாய் உன் துணையோடு. கலங்க வேண்டாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்கக்கூடாது. நீ கேட்டது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும்படி நான் உனக்கு நான் அருள்பாலிக்கப் போகிறேன் என் செல்லமே. உன்னை தேடி நல்ல செய்தி வரும் என்று சொன்னேன். நல்ல துணையும் வரும். உன்னையும் உன் குடும்பத்தையும் அது பாதுகாக்கும் என் செல்லமே. புதிய நேரம், புதிய நாள் என அனைத்தும் நல்லது நடக்கப் போகிறது. நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு உண்டு. ஏனென்றால் பிறருக்கு உதவும் வாய்ப்பை உனக்கு நான் அளித்திருக்கிறேன். அதை கண்ணியத்துடன் செய். தைரியமாக இரு, கவலையை விடு. உனக்கு நான் காவலாக இருப்பேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. நிச்சயமாக அந்த துணை உனக்கு தேடி வரும் என் செல்லமே. சில நேரங்களில் முருகா, எனக்கு நடக்குமா நடக்காதா என்று நீயாக என்னிடத்தில் கேள்வியை எழுப்பி என்னை நீ யோசிக்க வைத்து விடுவாய். உனக்குத்தானே நான் நல்லதொரு தீர்வை அளிப்பதற்காகத்தானே உனக்கு உன்னை தேடி உன்னை உன் துணை தேடி வந்திருக்கிறது. அதை பெற்றுக்கொள், சந்தோஷமாக வாழ்.
உனக்கானதை தக்க தருணத்தில் அதை உன்னிடத்தில் கொடுத்திருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய். முருகா முருகா சரணம் முருகா சரணம் என்று பதிவிடு. முதலில் பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். உனக்கு ஒவ்வொரு நொடியும் நிச்சயமாக உனக்கு உதவி செய்து வருவேன். ஏன் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல்லும் தைரியத்தை உனக்கு நான் அளிப்பேன். அதிசயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. முதலில் இந்த முருகனை நம்பு. மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். அதற்கு தயாராக இரு. என்றும் நம் பந்தம் தொடரும். மனதில் பாரத்தை வைக்காதே, சுமக்காதே. என் பாதத்தில் வைத்துவிடு, இறக்கிவிடு. உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன் என் செல்லமே. நிச்சயம் அனைத்துக்கும் நல்லதொரு முடிவு உன் கையில்தான் இருக்கிறது. அந்த துணையுடன் சேர்ந்து வாழ நீதான் ஒத்துழைப்பு தர வேண்டும். இப்போதைய நிலையை நினைத்து மனம் தளர்ந்து விடாதே. ஏனென்றால் உன் துணை வந்தவுடன் நீ நன்றாக வாழப்போகிறாய். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு நல்லதொரு முடிவு கிடைத்து விட்டது. அமைதியாயிரு. நல்ல எதிர்காலம் வந்துவிட்டது. எது நடந்தாலும் உன் முருகப்பெருமான் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்ற நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். சில நேரங்களில் நீ வாழ வேண்டுமே என்று நினைக்காமல் வாழ வேண்டும் என்று முடிவு செய்து வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்க இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு விதமாக ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கு நல்லதுரை து நல்லதொரு துணை உன் இல்லத்திற்கு வந்தவுடன் உன் வீட்டில் பணமழையுடன் ராஜயோகம் கிடைக்க நிச்சயமாக உனக்கு இந்த முருகப்பெருமான் நல்லதொரு அருள்பாலிப்பேன். அதே போலத்தான் துன்பங்களும் துயரங்களும் மனக்கவலைகளும் வந்தால் உடனே வேதனையும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. கடந்து போன நிகழ்வுகளை நினைத்து கவலைப்படக்கூடாது. இனி நடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க துவங்கு. சோதனை காலத்தில் சற்று பொறுமையாக இரு. ஏன் மேகங்களை மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது தானே? அதே போலத்தான் உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை நான் தரப்போகிறேன். அதை அதிர்ஷ்டம் என்ற பெயரில் உன் உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நல்லதொரு மாற்றங்கள் விரைவில் உன் வாழ்க்கையே புரட்டி போடப் போகிறது. ஆம், தேடி வரப்போகும் உன்னுடைய துணையான அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. அதை முறையாக பயன்படுத்திக்கொள், நிராகரிக்காமல். அதே நேரத்தில் எதையும் திருப்தியுடன் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். சின்ன சின்ன சந்தோஷங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையை அனுபவித்து வாழு. ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணத்தை தேடாதே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா காரணம் கிடைத்துவிடப் போகிறது?
சரி, யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ உன் வாழ்க்கையை உண்மையாக நடத்து. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கான துணையே உன்னிடத்தில் வந்துவிட்டது. ஏனென்றால் நிச்சயமாக உனக்கு பிறகு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். ஆகவே தோல்விகளை கண்டு துவண்டு போகக்கூடாது. சின்ன சின்ன சறுக்கல்கள் வரத்தான் செய்யும். அது எதற்காக வருகிறது? உன்னை மாற்றிக்கொள்வதற்காகத்தான் வருகிறது. புத்துணர்ச்சியோடு இரு. உன் சிறப்பு தன்மைகளை நீ வெளிப்படுத்தி முன்னேறி செல். நிச்சயமாக நடக்கும், நடக்க வைப்பேன் என்ற நம்பிக்கையோடு நடந்து செல். நிச்சயமாக அது நன்மையாகத்தான் நடக்கும். ஆகவே முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். இந்த நிலைமையை நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே இந்த முருகப்பெருமான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். நீ அப் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருப்பது ஒரு சின்ன பகுதிதான். ஆகவே நீ வாழ்க்கையில் சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்க்கையே தோற்றுவிட்டதாக நீ எப்பொழுதும் முடிவு செய்யக்கூடாது. இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது இல்லை. புரிகிறதா என் செல்லமே? ஆகவே இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உனக்கான துணையை உன்னிடத்தில் நான் அனுப்பி வைத்திருக்கிறேன். அதை அந்த துணையை நீ பெற்றவுடன் நீ அனைத்திலும் வெற்றி பெறுவாய் நிச்சயமாக. அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை. முதலில் விரக்தியை தூக்கி எறி, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் இந்த முருகப்பெருமான் நான் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.